திருவையாறு ஐயாரப்பர் திருக்கோவில் காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்று தலங்களில் ஐம்பத்தி ஒன்னாவது தலம் திருவையாறு. இத்தலத்தின் அருகில் காவிரி, குடமுருட்டி, வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு ஆகிய ஐந்து ஆறுகள் ஓடுகின்றன. இத்தலத்து இறைவனுக்கு இந்த ஐந்து ஆறுகளின் நீரினால் அபிஷேகம் செய்யப்படுவதால் திரு ஐ ஆறு என அழைக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. மிகவும் பழமை வாய்ந்தது திருவையாறு அருள்மிகு ஐயாரப்பர் திருக்கோயில். இக்கோயிலில் ஐயாரப்பர் எழுந்தருளியுள்ள காவிரி கோட்டம் உள்ளது. தெற்கே தென்கைலாயம், வடதிசையில் வடகைலாயம் என ஒரே இடத்தில் மூன்று சிவன் கோயில்கள் அமைந்துள்ளன. இதைச் சுற்றி பெரிய திருமதில்கள் எழுப்பப்பட்டுள்ளன. ஏறத்தாழ பதினைந்து ஏக்கர் பரப்புள்ள இத்திருக்கோயில் பரப்பளவில் தஞ்சை பெரிய கோவிலை விட மூன்று மடங்கு பெரியது. ஐயாரப்பர் எழுந்தருளியிருக்கும் கோயில் பல்லவ மன்னன் நந்திவர்மன் காலத்தில் கட்டப்பட்டது. இக்கோயிலில் வீற்றிருக்கும் ஐயாரப்பர் சுயம்பு மூர்த்தியாகும். சுவாமிக்கு ஐயாரப்பர், செம்போர் சோதியார், செப்பேசர், கைலைநாதர், பிரணதார்த்திகரர், பஞ்சநதீஸ்வரர், மகாதேவ பண்டராகரர் என பல திருநாமங்கள் வழங்கப்படுகின்றன. இங்குள்ள லிங்கம் பிருத்திவிலிங்கம், அதாவது மண்லிங்கம். எனவே இக்கோயிலில் உள்ள லிங்கத்திற்கு அபிஷேகம் இல்லை. ஆவுடையார் மேல் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படும். லிங்க திருமேனிக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படும். இக்கோயிலில் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ள அம்மன் அறம் வளர்த்த நாயகி என அழைக்கப்படுகின்றார். இவருக்கு திரிபுர சுந்தரி, தர்மாம்பிகை, தர்ம சம்வர்த்தினி, திருக்காமக்கோட்டத்து ஆளுடைய நாச்சியார் போன்ற திருநாமங்களும் உள்ளன. மற்ற சிவாலயங்களில் அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் நான்கு கைகளுடன் அபய வரத ஹஸ்தங்களுடன் காணப்படுகின்றாள். ஆனால் இத்தலத்தில் அறம் வளர்த்த நாயகி இடக்கரம் வரதஹஸ்தமாக அமையாமல் இடுப்பில் ஊன்றியுள்ளபடியும் மேலிரு கரங்களில் சங்கு சக்கரம் போன்றவையும் காணப்படுவதால் இங்கு அம்பிகை மகாவிஷ்ணு ரூபத்தில் தோற்றமளிக்கின்றாள். தேவார மூவரில் திருநாவுக்கரசருக்கு ஒரு முறை கைலாய மலைக்குச் சென்று சிவனை தரிசிக்கும் ஆவல் ஏற்பட்டது. திருநாவுக்கரசர் மேலும் பல காலம் தமிழ் பேசும் நல்லுலகில் இருந்து பல பாடல்களை பாட வேண்டும் என சிவபெருமான் கருதினாரோ என்னவோ, அவரை வழியிலேயே தடுத்து நிறுத்தி இந்த பூத உடலுடன் கைலை செல்வது சாத்தியமில்லை என்று சொன்னார். அதற்கு அப்பர், ஆளும் நாயகன் கைலையில் இருக்கை கண்டல்லால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என மறுத்தார். அதற்கு ஓர் முனிவர் வடிவம் தாங்கி வந்திருந்த சிவபெருமான் அப்பரிடம் அங்கிருந்த ஒரு பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் கைலை காட்சியை காண்பாயாக என பணித்தார். அப்போதே பொய்கையில் மூழ்கிய அப்பர் திருவையாற்றில் ஒரு நீர்நிலையில் எழுந்திருக்க அங்கே சிவன் பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றி கைலை காட்சியை அருளச் செய்தார்.
ஆடி அமாவாசை நாளில் இக்கோயிலில் நடைபெறும் கைலை காட்சி திருவிழா மிகவும் புகழுடையது. அதனால்தான் திருவையாற்றை தென் கைலாயம் என அழைக்கின்றனர். கௌதமி தீரவாசி சுசரிதன் என்ற அந்தணச் சிறுவனின் தந்தையும் தாயும் அவனது சிறு வயதிலேயே இறந்து விடுகின்றனர். வருத்தம் மேலோங்கிய அச்சிறுவன் தலயாத்திரைக்கு புறப்பட்டான். அவ்வாறு செல்லும் வழியில் திருப்பழனம் சென்று தங்கிய அவனுக்கு அன்றிரவு கனவில் யமன் தோன்றி இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் மரணம் அடைவாய் என்றார். அதை கேட்டு அஞ்சிய சுசரிதன் திருவையாறுக்கு சென்று சிவதரிசனம் செய்வதே தகுந்த பரிகாரம் என தன்னை தேற்றிக்கொண்டு திருவையாற்றிற்கு சென்றான். அங்கு வசிஷ்டர் அருளியபடி சிவதரிசனம், பஞ்சாக்கர ஜபம் போன்றவற்றை செய்து வந்த சுசரிதன் முன் தான் கூறியபடி ஐந்தாம் நாளில் யமன் தோன்றினான். யமபயத்தை நீக்கிக் கொள்ள தெற்கு கோபுர வாயிலில் இருந்து சுசரிதனை ஜபிக்கும்படி பணித்த வசிஷ்டர் தானும் ஜபித்தார். அச்சிறுவனின் உயிரை காக்க சிவபெருமான் தன் தென்வாயில் காப்போனான ஆட்கொண்டாரை கொண்டு யமனை தண்டித்தார். மேலும் யமபயம் நெருங்காது இருக்குமாறு ஆட்கொண்டாரை பணித்தார் சிவபெருமான். இங்கு ஆட்கொண்டாருக்கு தெற்கு வாயிலில் ஓர் சந்நிதி உண்டு. இதில் யமனை காலின் கீழ் வைத்து வதைக்கும் திருக்கோலத்தில் ஆட்கொண்டார் எழுந்தருளியுள்ளார். சப்தஸ்தான தலங்களாக திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம் ஆகிய ஏழு ஊர்கள் அழைக்கப்படுகின்றன. இவற்றில் முதல் தலமான திருவையாற்றில் சித்திரை மாதம் பௌர்ணமி விசாகத்தில் சப்தஸ்தான பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஏழு ஊர் இறைவனும் எழுந்தருளி அருள் புரியும் காட்சியை ஆயிரக்கணக்கானோர் ஒவ்வொரு ஆண்டும் கண்டு களிக்கின்றனர். இக்கோயிலில் மொத்தம் ஐந்து திருச்சுற்றுகள் உள்ளன. முதல் திருச்சுற்றில் மூலவரும் அனைத்து புடைசூழ் தெய்வ திருமேனிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் திருச்சுற்றில் சோமாஸ்கந்தருக்கு தனி கோயிலும் அதன் அருகில் செப்பேஸ்வர மண்டபமும் பஞ்சபூத லிங்கங்களும் ஏழு கன்னியர்களும் ஆதி விநாயகரும் நவகிரக கோயில்களும் அமைந்துள்ளன. இந்த சுற்றின் திருமதில்களில் புராணங்களை சித்தரிக்கும் வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. இந்த சுற்றிலேயே விநாயகர், வில்லேந்திய வேலவர், நடராஜர், ஏழூர் திருநகர் லிங்கங்களும் அழகாக அமைக்கப்பட்டுள்ளன. மூன்றாம் திருச்சுற்றில் அவை மண்டபம், சைவ சமய சொற்பொழிவு மண்டபம், வேள்விச்சாலை, மடப்பள்ளி, கொடிமரம் போன்றவை உள்ளன. இந்த சுற்றுப்பாதையின் கிழக்கிலும் தெற்கிலும் இரு கோபுர வாயில்கள் உள்ளன. இந்த சுற்றின் தென்மேற்கு மூலையில் இறைவனின் திருப்பெயரான ஐயாரா எனச் சொல்லி அழைத்தால் ஏழு முறை எதிரொலியாக ஒலிப்பது இத்திருக்கோயிலின் தனிச்சிறப்பு.
நான்காம் திருச்சுற்றின் தெற்கு பகுதியில் சூரிய புஷ்கரணி தீர்த்தம் என அழைக்கப்படும் திருக்குளம், அப்பர் கைலை காட்சி நல்கிய பஞ்சவன் மாதேவியால் கட்டப்பட்ட தென்கைலாயம், வடகைலாயம் போன்றவை உள்ளன. இந்த சுற்றின் கீழ் மேல் திசைகளில் சிற்பக்கலைகளால் அழகாக அமைக்கப்பட்ட வானுயர் ராஜகோபுரங்களும் தென்கோபுர வாயிலில் ஆட்கொண்டார் சந்நிதியும் இடம்பெற்றுள்ளன. ஐயாரப்பர் கோயிலில் இப்பொழுது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் வரும் மூன்றாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. நாமும் இந்நாளில் ஐயாரப்பரை வணங்கி நல்வாழ்வு பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.